பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நாம் இன்னைக்கு அதீனு எஸ்ஸர் எளிய மார்க்கத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் இயர் கிதாபில் பாடம் பதினொன்று இறையியலை குறித்த ஒரு அற்புதமான தலைப்பின் கீழே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதால் ஏற்படும் விளைவுகள். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதால், அல்லாஹ்வுக்குன்னா அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்வதால் ஏற்படக்கூடிய விளைவுகள். இதுக்குள்ளே இருக்கிறத நான் சுருக்கமாக ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லி முடிச்சிருவோம். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் என்று என்று சொன்னால் குர்ஆன் முழுக்க அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நிறைஞ்சு இருக்குது. எதை அல்லாஹ் நமக்கு சுருக்கமாக ரெண்டு வார்த்தையில புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ் எதை நமக்கு ஹலாலாக்கி இருக்கிறானோ அது எல்லாம் நமக்கு ஆகுமாக்கப்பட்டது, நாம் அதை எடுத்து நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எதையெல்லாம் நம்மை விட்டு தவிர்த்து ஹராமாக்கி இருக்கிறானோ அது முற்றிலும் என்ன செஞ்சிடணும், தவிர்ந்து கொள்ளணும். இதுதான் கட்டளை. ஹலால் ஹராம், நீங்க ஹலாலை எடுத்துக்கோங்க, ஹராமிலிருந்து தவிர்த்துக்கோங்க. இப்ப இந்த கட்டளைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல கொடுத்திருக்கான். ஆயிரம் கட்டளைகளை அல்லாஹ் என்ன செய்யறான், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டளைகளை குர்ஆன்ல கொடுத்திருக்கான். தொழுங்க, நோன்பு நோருங்க, ஜக்காத் கொடுங்க, பெற்றோர்களை பேணி பாதுகாத்துக்கோங்க, உறவுகளை ஆதரிச்சுக்கோங்க, பொய் சொல்லாதீங்க, கொலை செய்யாதீங்க, ஃபித்னா செய்யாதீங்க, திருடாதீங்க. இது எல்லாமே கட்டளைகள், ஹலாலுக்கும் ஹரா ஹராமுக்குள்ளேய பட்டியல்கள். அப்போ இது எல்லாத்தையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல் கட்டுப்பட்டு நடப்பதுதான் ஆமன்து பில்லா. அதுதான் முதல் கொள்கை, அதுதான் முதல் அகீதா. அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை ஈமான் கொள்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நம்பணும், அவனுடைய கட்டளைகளுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடக்கணும், அவ்வளவு. அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். சரி, அப்படி மாறு செய்வதால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். விளைவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஐந்து விளைவுகளை எடுத்துக்கிறோமே சுருக்கமா. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஐந்து விளைவுகள். முதல் விளைவு என்ன அப்படின்னு சொன்னா, மஅதல்லா, மனிதனுடைய கோபத்திற்கு கூட சில நேரம் ஆளாகி விடலாம், ஆனா அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு சில ஆளாகி விடவே கூடாது. அது முதல் இது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுது மனிதன் மீது அல்லாஹ் பயங்கரமாக கோபப்படுகிறான், ரொம்ப கோபப்படுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய கோபம் வந்துருச்சுன்னா எல்லா எல்லா முசீபத்துகளும் என்ன செஞ்சிரும், வந்துரும். மஅதல்லா, வாழ்க்கை நெருக்கடி ஆயிரும். இப்போ அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்யும்போது அல்லாஹுடைய கோபம் நமக்கு மனிதர்கள் மீது உண்டாகிறது அப்படிங்கிறது தான் முதல் விளைவாக நமக்கு தெரிய வருது. ரெண்டாவது விளைவு என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளாம் ஒரு துவா படிச்சிருக்கோம்ல, நம்மளுடைய ஆதம் பாபா சொல்லி கொடுத்த துவா, ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். என்ன அர்த்தம்? எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம், எங்களை நீ மன்னித்து அருள் புரியவில்லை என்றால் நஷ்டவாளிகளாக மாறும். எப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நமக்கு நாமளே தீங்கிழைத்துக் கொள்வதுன்னா என்னன்னா, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுதுதான் நமக்கு நாமளே என்ன செஞ்சிடறோம், தீங்கிழைச்சதுனால நமக்கு வரக்கூடிய நிஅமத்துகள் தடைப்படுது. நமக்கு வரக்கூடிய நிஅமத்துகள், இதுதான் இரண்டாவது விளைவு. நமக்கு வரக்கூடிய அருள்கொடை, அல்லாஹுடைய அருள்கொடைனா இப்ப உதாரணமா பொதுவா எடுத்துக்கிறோமே, மனித சமுதாயத்திற்கு சில நேரம் மழையை கூட அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கொடுக்க மாட்டான். ஏன்? எதனால? அவனுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சதுனால, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாது ஆளாகிறதுனால. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுது நாம் அனுபவிக்கக்கூடிய சில அருள் கொடையை அல்லாஹ் தவிர தடை தடை செஞ்சிடறான்.
அதனால தான் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்கணும் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தெரிஞ்ச துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஜமீஇ சஹத்திக். அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னு அதுதான், மின் ஜவாலி நிஅமதிக், உன்னுடைய அருள்கொடை இல்லாமல் ஆவதில் இருந்தும் உன்னுடைய ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துஆ வந்து எதுக்காக நமக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்மளுடைய அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுது நமக்கு நிஅமத் தடைபடு தடைபடுகிறது. நிஅமத் அப்படின்னு சொன்னா எதெல்லாம்? மழை ஒரு நிஅமத், அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சி அது ஒரு நிஅமத்து தானே. நிறைய நிஅமத்துனா எல்லாமே வந்துடும், உடல் ஆரோக்கியம் எல்லாமே. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும்போது ஒண்ணு ஒண்ணா தடை செஞ்சுக்கிட்டே இருக்கான். நமக்கு உடல் ஆரோக்கியம் இன்மையாகுது, வீண் விரயமாகுது, மழை பொழியல, கஷ்டங்கள் வருது, கவலைகள் வருது, நெருக்கடி வருது அப்படின்னா முதலில் நாம் என்ன மாறு செஞ்சோம், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு என்ன நம்ம இணங்காம இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம சரி செய்து கொள்வதுதான் சிறந்தது. இது இரண்டாவது விளைவு. மூன்றாவது விளைவு ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தக்கூடியது திடீர் சோதனை வேதனை. திடீர் சோதனை, திடீர் வேதனை. இப்போ இந்த திடீர் சோதனையும் வேதனையும் எதனால் வருது? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்வதின் காரணமாக. இப்போ உதாரணமாக எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோமே, ஆஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம். இந்த சமூகம் எல்லாம் அழிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? திடீர் வேதனை அவங்களுக்கு வந்துச்சு. அவங்களாம் நினைச்சாங்க, அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம்லாம் நினைச்சாங்க, மேக கூட்டங்கள்லாம் வருது, நமக்கு வந்து மழை பொழிய வைக்கும்னு நினைச்சாங்க. ஆனா அது கல்மாரி மழையாக மாறுவது திடீர் சோதனை, திடீர் வேதனை. ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அவங்க மாறு செஞ்சதுனால. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாம அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சதுனால தான் ஒரு வெள்ளை பிரளயத்தை அல்லாஹ் உடனடியா ஏற்படுத்தினான். சொல்லி வச்சு இப்படிலாம் வருங்கிறத நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எச்சரிக்கை செய்யல. அல்லாஹ் வேதனை வரும்னு மட்டும்தான் சொன்னாங்களே தவிர வெள்ள பிரளயம் வரும்னு சொல்லல. சுபஹானல்லாஹ். அப்ப திடீர் வேதனைகள் சோதனைகள் வருவதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்வதுதான். அப்போ இது மூன்றாவது விளைவாக இருக்குது. நான்காவது விளைவு, பாவங்களை அதிகமா அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுது பாவங்களை அதிகமா செய்வதற்கான வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துருவான். மஆதல், அதுதான் மிகப்பெரிய நஷ்டம். பாவங்கள் செய்யாமல் தவிர்ந்திருப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் பாவம் செய்யறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டான்னு நினைச்சுக்கோங்களேன். எதை பார்த்தாலும் என்ன பாவத்தை பார்த்தாலும் இது பாவமே தெரியாத அளவுக்கு நம்மளுடைய நஃப்ஸை, நம்முடைய கல்பை மாத்திருவான். ஹத்த ஹாத் என்னது ஆஹ் முத்திரையிடப்பட்ட கல்பாக, மறியில் நோய் நோய்வாய்ப்பட்ட கல்பாக நமக்கு கல்பாக நமக்கு மாத்திட்டா அப்படின்னு சொன்னா அது எதனால? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சதுனால. நீ பாவம் பாவமே என்ன செஞ்சிரு, செஞ்சு பாவியாயிடு அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிரும் அல்லாஹ் அப்படியான ஒரு ஏற்பாடை செஞ்சு கொடுத்து விடுவான். எதனால்? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்வதன் காரணமாக. இது நான்காவது விளைவாக இருக்குது. ஐந்தாவது விளைவு, ஆஹிராவில் அதற்கான நஷ்டத்தை நம்ம என்ன செய்வோம்? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சோம் அப்படின்னா லிகாயத், அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது, மறுமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத் கிடைக்காது, ஜன்னத் என்கின்ற சொர்க்கம் கிடைக்காது, மறுமையில நம்ம நிற்கதியாக நிற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விடும். அதெல்லாம் இப்போ முழுக்க முழுக்க இந்த ஐந்து விளைவுகள் எதனால் ஏற்படுகிறது? அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்வதின் காரணமாக. சரி, இப்போ நம்ம இப்படி யோசிச்சு பார்ப்போமே. இப்போ மைனஸே பத்தி பேசிட்டு இருக்கோம், ப்ளஸ் பத்தி பேசுவோமே. அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று நடந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? உம் எல்லாமே சுபஹானல்லாஹ், எல்லாம் கிடைத்து விடும், அவ்வளவுதானே. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய மூன்று நன்மைகள், மூன்று ஃபாயிதா இந்த துன்யாவிலையும், ஒரு ஃபாயிதா ஆஹிராவிலையும் நமக்கு கிடைக்கும். மூன்று ஃபாயிதா என்ன அப்படின்னா, சோதனையிலிருந்து வெளியேறக்கூடிய வழியை நமக்கு காட்டி கொடுத்துருவான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லீமாக ஹனீஃபாவாக நம்ம நடந்து கொண்டால் சோதனையை சோதனையிலிருந்து மீட்சி பெறக்கூடிய வழியை நமக்கு யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யஜ்அல் லஹு மஹ்ரஜானா என்ன அர்த்தம்? நீங்கள் சோதனைக்குள்ளாக்கப்படும் பொழுது அதிலிருந்து நீங்க தப்பிக்கக்கூடிய வழியை அல்லாஹ் அவனே காட்டி கொடுத்துருவான். சோதனை கொடுத்தவனும் அவன்தான், அதிலிருந்து மீட்சியை பெறக்கூடிய வழியை காட்டி கொடுப்பவனும் அவன்தான். இது ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய காரியங்களை இலகுவாக்கி விடுவான். எந்த காரியத்தை எடுத்தாலும், வரன் பார்க்கிறோம், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, ஏதாவது ஒன்று அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கி அவனுக்கு முட்டு முற்றிலும் கட்டுப்பட்ட அடியார்களாக நடக்கும் பொழுது நம்மளுடைய காரியங்களை அல்லாஹ் முற்றிலுமாக இலகுவாக்கி கொடுத்து விடுவான். இரண்டாவது, துன்யாவில் இதெல்லாம் நமக்கு நடக்கணும், இன்ஷா அல்லாஹ் நடக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்று நடந்தால் காரியத்தை இலகுவாக்கிடுவான். மூன்றாவது, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நெருக்கமும் அல்லாஹ்வுடைய கட்டளை இணங்கும் பொழுது இந்த துன்யாவில் கிடைத்துவிடும். இது மூன்றும் இந்த துன்யாவில் கிடை கிடைக்கக்கூடிய ஃபாயிதா. மறுமையில ஒன்றே ஒன்றுதான், அதுவே போதும். நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கும் பொழுது நம்மளுடைய பாவங்களை என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் மன்னித்து விடுவான். இது ஆஹிராவில் கிடைக்கக்கூடிய ஃபாயிதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். சரி சரி இப்போ இதை நம்ம வாசிச்சிருவோமே. நம்ம சொன்ன விஷயங்களை இதுக்குள்ள நம்ம வாசிக்க போறோம். அல்லாஹ் அனைத்து மனிதர்களையும் எதன்படி நடக்க வேண்டும் என்று கட்டளையிட்டானோ அதன்படி நடப்பது அவசியமாகும். அதற்கு மாற்றமாக நடப்பதும் அல்லாஹ்வின் கட்டளைகளை அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்காமல் இருப்பதும் பெரிய நஷ்டத்திற்கு காரணமாகும். இப்படிப்பட்டவர்களில் இப்படிப்பட்டவர்களிடம் அல்லாஹ் கடுமையாக கோபம் கோபமடைகிறான். மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற விதவிதமான சிரமங்களும் துயரங்களும் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு மாறு செய்வது மாறு செய்வது இன்னும் பாவத்தின் விளைவாகும். நபி அவர்கள் கூறினார்கள், மக்களுக்கு ஏற்படுகின்ற லேசான அல்லது கடினமான துன்பங்கள் அவனின் பாவங்களின் விளைவே விளைவுகளே ஆகும். மேலும் அதிகமான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். மழை, இது அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருள்கொடை. இதுவும் நம் பாவங்களின் காரணமாக தடுக்கப்படுகின்றது. எப்பொழுது பாவங்கள் எப்பொழுது பாவங்கள் இன்னும் அல்லாஹ்விற்கு மாறு செய்தல் அதிகமாகிறதோ அந்நேரத்தில் அல்லாஹ் மழையை தடி தடுத்து விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதிகாரிகள் அநியாயம் செய்கிற போது மழை தடுக்கப்படுகிறது. அதிகாரிகள் அநியாயம் செய்யும் பொழுது மழை தடுக்கப்படுகிறது.
அதிகாரிகள்னு சொல்லும் பொழுது எல்லாரையுமே குறிக்கும், யாருக்கெல்லாம் பொறுப்பு சாட்டப்படுகிறதோ, அரசர்கள், ஆ ஆமா, எல்லாமே அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுது மழை தடை தடைபடுகிறது. முந்தைய சமுதாய மக்கள் மீது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதின் காரணமாக வேதனையும் ஏற்பட்டது. உதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம் எப்போது அல்லாஹ்வுக்கு மாறு செய்தார்களோ, அவர் அவனுக்கு இணை வைத்து பாவங்களிலேயே மூழ்கி விட்டார்களோ, அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்கும்படியும் பாவங்களை விட்டு விடும்படியும் அந்த மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். மேலும் அல்லாஹ்வின் கட்டளைப்படி வாழச் சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். இதுல ஒண்ணு ஞாபகம் சரி, ஓகே. ஆனால் சில மக்களை தவிர மற்ற யாரும் அவர்களின் பேச்சை ஏற்க ஏற்றுக்கொள்வதில்லை. அல்லாஹிற்கு மாறு புரி புரிவதிலே அவர்கள் எல்லை கடந்து விட்ட பொழுது அல்லாஹ் அந்த சமுதாயத்தின் மீது தன் தண்டனையை இறக்கினான். மேலும் ஒரு வெள்ள பிரளயத்தால் அனைத்து நிராகரிப்பாரையும் அழித்தான். இதை போன்றே லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாய மக்கள் அல்லாஹிற்கு மாறு செய்தார்கள். விதவிதமான தீமைகள் செய் செயல்கள் மற்றும் பாவங்களை மூழ்கிவிட்டார்கள். அப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நூ லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹிற்கு மாறு செய்வதிலிருந்தும் பாவங்கள் செய்வதிலிருந்தும் தவிர் தவிர்ந்திருக்குமாறு கூறினார்கள். ஆனால் அம்மக்கள் அதை ஏற்காமல் மாறு செய்வதிலும் பாவங்கள் செய்வதிலும் எல்லை கடந்து சென்றார்கள். அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். அவர்கள் அந்த ஊரை வானத்தை நோக்கி தூக்கி சென்று திருப்பி பூமியிலேயே வீசி எறிந்தார்கள். மேலும் அதன் மேல் கல்மலையை பொழியச் செய்தார்கள். இவ்விதமான கொடூரமான வேதனையை கொண்டு முழு சமுதாயத்தையும் அல்லாஹ் அழித்து விட்டான். இன்றைய காலத்தில் பூமியை தோண்டும் பொழுது வெளியாகுகின்ற பாழடைந்த பழையமான பழமையான கட்டிடங்கள், கண்டுபிடிப்புகள் அனைத்தும் அவை அல்லாஹ்வின் தண்டனையால் பூமியில் புதைவிட் புதைந்து விட்டயாகத்தான் இருக்கும். நாம் அனைவரும் இந்நிகழ்ச்சியை கொண்டு படிப்பினை பெற வேண்டும். ஒவ்வொரு நேரத்திலும் நாமும் அல்லாஹ்வின் தண்டனையில் பிடிபட்டு விடுவோமோ என பயந்து கொண்டே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதமான ஹதீஸ் ஒன்று வருது. இதெல்லாம் இந்த விஷயத்திலிருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் தவிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நியத்தோடு வாசிப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எப்பொழுது அல்லாஹ்விற்கு மாறு செய்வது பரவலாகி விடுமோ அப்பொழுது அல்லாஹ்வின் வேதனை வந்துவிடும். நபி அவர்கள் கூறினார்கள், கனிமத்துடைய பொருளை தம் பொருளாக நினைப்பது, அமானித பொருளை கனிமத் பொருளாகவும், ஜக்காத்தை அபதார அபராதமாகவும் நினைப்பது, ஜக்காத்தை அபராதமாகவும் நினைப்பது. புரியுதா? கொடுத்துட்டோம் என்னத்தையோ இல்ல, சரியா? அபராதமாகவும் நினைப்பது, உலகாதயத்திற்காக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது, உலக ஆகாயத்திற்காக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது, ஆண்கள் தன் மனைவிக்கு வழிபட்டு தன் தாய் தந்தைக்கு மாறு செய்வது, நண்பர்களை நெருக்கமாக்கி கொண்டு தாய் தந்தையை தூரமாக்குவது, பள்ளிவாசல்களில் சப்தத்தை உயர்த்தி பேசுவது, பாவிகள் சமுதாயத்தின் தலைவர்களாவது, அவர்களில் முட்டாள்களை அவர்களை அவர்களில் முட்டாள்களை பொறுப்பாளர்களாக நியமிப்பது, ஒருவனின் தீங்கை பயந்து அவனுக்கு கண்ணியம் செய்வது, பாட் பாட்டு படிப்பவர்கள், இசைக்கருவிகள் இசைப்பவர்கள் பரவலாகி விடுவது, மது அருந்துவது, வாழும் சமுதாயத்தினர் முன் சென்றவர்களை சபிப்பது, இவை போன்ற விஷயங்கள் நிகழ்ந்தால். ஆனா இது ஃபுல்லா நிகழ்ந்தால், கவனிங்க, சிவப்பு சூறாவளி காற்று, பூகம்பம், பூமியிலே புதைதல், உருமா உரு உருமாற்றம் ஏற்படுதல், கல்மழை பொழிவதை எதிர்பாருங்கள். அல்லாஹ் சொல்றான். ஆனா இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. போன்னு சுனாமி வருது, பூமியில புதையுண்டு வருது. இப்போ எல்லாமே இந்த பாவமும் நடக்குது. இந்த தண்டனை அல்லாஹ் என்ன செஞ்சுட்டு இருக்கான்? கொடுத்துக்கிட்டே இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். எதிர்பாருங்கள். இவை தவிர மற்ற அடையாளங்களையும் எதிர்பாருங்கள். அவை தொடர்ச்சியாக மற்ற அடையாளங்கள்னா பெரிய அடையாளங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது ஒருவரின் மணிமாலையின் நூல் அறுந்து போவதால் அதன் மணிகள் தொடர்ந்து விழுவதை போன்று வரும். அல்லாஹ் அக்பர். அப்படிதான் இப்படி இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கும் பொழுது கியாமத்துடைய நாள் ரொம்ப கரீபு, நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மாதிரியான தீய செயல்களை விட்டு பாதுகாக்க வேண்டும். இந்த ஹதீஸ் எதுக்காக கொடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த தீய செயல் செயல்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய மனிதர்கள் செய்யக்கூடிய தீய செயல்கள் தான். அதனால இன்ஷா அல்லாஹ் இப்படியான செயல்கள் இருந்து அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாப்பானாக. அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்ட உண்மை முஸ்லீம்களாக முக்மின்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.